மாதா பிதா குரு தெய்வத்துக்கு வணக்கம். நான் பேசுமேன் தாய்மொழி தமிழுக்கு முதல் வணக்கம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை பேசிட்டாங்க. மற்ற விஷயங்களை பேசுறதுக்கு முன்னாடி, ஏன்னா படம் விழாக்களில் படத்தை தாண்டி நிறைய விஷயங்கள் நம்ம பேசிடுவோம் உணர்ச்சி மிகுதியில். இந்த படம் சார்ந்து முதல்ல அந்த விஷயத்தில் மறக்காமல் நம்ம பேசிடுவோம். இந்த விழாவின் நாயகன் இசையமைப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மென்மேலும் நீங்கள் பல படங்களுக்கு இசையமைச்சு மேலும் நல்லா வளரணும்னு வாழ்த்துறேன். அதே முதல்ல பாடலாசிரியர் தம்பி, உங்கள் பேரெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் ஏதோ பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ரொம்ப எளிமையாகவும் இயல்பாகவும் பேசின ஒரு மனிதர் பாடலாசிரியர். தமிழ் எப்பவும் உங்களை கைவிடாது பிரதர். தமிழை எப்படி மாற்றி எப்படி எழுதினாலும் அதுதான் இன்றைக்கி உங்களை சோறு போட்டுட்ருக்கு. அதனால் நீங்கள் தமிழை வந்து சென்னை பாஷையில் எழுதினாலும் சரி, இல்லை இலக்கியமாக எழுதினாலும் சரி, தமிழ் காலத்துக்கு உங்களுக்கு சோறு போடும். அந்த வகையில் இன்றைக்கும் இளையராஜா பாட்டுகளை கேட்டுட்டு தான் நம்ம தூங்கிட்டு இருக்கோம். தமிழ் அங்கேயும் வாழ்ந்துட்டுருக்கு. அதே போன்று இயக்குனர் ஒரு படத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் இங்கே வந்திருக்காருங்கிறது எனக்கு தெரிஞ்சு அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதே போன்று தயாரிப்பாளர் பேசும்போது ரொம்ப இயல்பாக யதார்த்தமாக பேசினார். அதாவது என்னென்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது படம் பார்த்துட்டு, நல்லா எடுத்து கொடுத்துருக்காரு அப்படின்னு. இந்த வார்த்தை தான் வந்து இந்த படத்தோட முதல் வெற்றி. ஏன்னா படத்தை சரியாக எடுக்கலை, படத்தை இழுத்து விட்டார், செலவெழுத்து விட்டார் அப்படின்லாம் சொல்லாமல் முழு மனநிறைவோடு அவர் சொன்னார் பார்த்தீங்களா, அதுதான் முதல் வெற்றி, இயக்குனருக்கான வெற்றி. இந்த படம் பாசிட்டிவான ஒரு விஷயமாக அவர் சொன்ன விஷயம்.
ஹலோ,
அதே போன்று நடிகர் நடிகைகள் அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
தெரில, வந்து சொல்கிறேன். சரி, என்ன ஃபோன் போட்டா?
அதுக்கப்புறம் அங்கே ஒரு தம்பி உட்காந்து சவுண்டு கொடுத்துட்டே இருந்தீங்களே, கொஞ்சம் எந்திரிங்க தம்பி.
இல்லை இல்லை,
அவர் தான் வந்து நீங்கள் ரொம்ப நேரம் அங்கேருந்து யாராவது எட்டிலாம், யாருப்பா அங்கேருந்து ஒரு சவுண்டு வருது தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருந்தாங்களே.
எவ்வளோ நேரம் ஆகும்?
அவருக்கு நம்ம வந்து ஒரு கைத்தட்டி கொடுத்துருவோம்.
பொங்கல் செஞ்சிரு, அரிசி இப்போ பர்ச்சேஸ் பண்ணிட்டா பொங்கல் செஞ்சிரு.
வந்து இந்த விழாவுக்கு வந்து எப்பவுமே ஒரு விழாவுக்கு வரும்போது இப்போ எதுக்கு அவர் கைதட்டணும், அவர் ஏன் அட்டென்ஷன், அவர் பாருங்க இப்போ குளிக்கிறாரு, இங்கிட்டு போறாரு, அங்கிட்டு திரியிறாரு, அப்புறம் கீழே குனிஞ்சிக்கிட்டே சவுண்டு கொடுத்தாரு.
என்னன்னு அப்புறம் பார்த்துக்கலாம், சரியா? சாப்பிட அப்படியே சோறு சாப்பிட்டாருல, சாப்பிடுவார்.
இப்போ நிற்க வச்சவொடனே அவர் அப்படி அப்படியே கொஞ்சம் சங்கோச்சப்படுறாரு, எதுக்கு இப்போ நம்மளை எழுப்பி விட்டு என்ன கேள்வி கேட்க போறாங்க அப்படின்னு.
சரி, வச்சுட்டேன்.
அவர் வந்து நம்ம கதாநாயகனுடைய நண்பர் நினைக்கிறேன். நண்பர் தானே?
ஆ, பார்த்து பேசு.
நண்பர் தானே? அந்த நட்புக்கு தான் வந்து, அதாவது லவ் மேரேஜ் பண்ண உடனே அப்பா அம்மா யாரும் வரமாட்டாங்க.
என்ன அவ்வளோ இவ்வளோ பிஸியாக இருக்குமா என்ன? வாங்க வாங்க மாமா.
எதானாலும் மச்சான் கூட நாங்கள் இருந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்னு வர்ற முதல் விஷயம் நண்பன் தான்.
சரி, வரேன், பண்ணுறேன்.
அந்த வகையில் இன்னைக்கு வந்து நண்பராக வந்து உற்சாகப்படுத்தணும்னு ஒன்று இருக்குல்ல, பெரிய ஹீரோக்கு மட்டும் தான் நான் கைதட்டுவான், உனக்கு நான் தட்டுறேன்னு வந்து நீங்கள் உட்காந்துருந்தா பார்த்தீங்களா, அதுதான் வந்து நட்புக்கு மரியாதை.
ம்.
அது ரொம்ப சந்தோஷம். உற்சாகம் இதில் நீ நிறைய விஷயங்கள் நீங்கள் நம்ம அப்புக்குட்டி என்ன பேசும்போது கவுண்டர் அடிக்கும்போது டைரக்டர் ஐயோ என்ன ஏதாவது பேசிட்டு இருக்க போறாரு, அப்புக்குட்டி கோச்சுக்கு போறாரு அப்படின்னு நினச்சாரு. ஒன்றும் இல்லை, உங்கள் அன்பு ரொம்ப யதார்த்தமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உட்காருங்க.
அவர் பேரே அன்பு. ரொம்ப சந்தோஷம். அதாவது உங்களுக்கு வந்திருந்தாலும் அவருக்கு வந்தாலும் அது காட்டி கொடுக்கல பாத்தீங்களா, அவர் காட்டி கொடுக்கல பாத்தீங்களா நட்பா. ஆமாமா, அவரும் என் நண்பன் தான். அதுதான் சொன்னேன், நண்பனின் நண்பனும் நண்பன் சொல்லிட்டாரு வந்து. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்துல ஹீரோ, இந்த விழாவுக்கு வந்தவங்கள பல பேருக்கு இந்த படத்துக்கு சம்மந்தம் இருக்கு. ஆனால் சம்மந்தம் இல்லாத சில பேர் இங்க வந்திருக்கோம் அப்படின்னா அதுவும் நட்பு அடிப்படையில் மட்டுமே தான். நீங்க கொஞ்சம் எந்திரிச்சு வாங்க. அவருக்கு அண்ணா வந்து உங்களுக்கு கை கொடுக்க வந்தாரு, நீங்க கவனிக்காம கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டீங்க. அதாவது ஒரு இல்லை நீங்களும் வேணும்னு செய்யல, அவர் இயல்பா வந்து அண்ணா வந்து விஷ் பண்றதுக்கு என்னன்னா ஒரு விழா பண்ணும்போது வந்தோடனே இயக்குனர் தேடி வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. ஏன்னா அவர் எனக்கு ஃபோனும் பண்ணல, இந்த விழாவுக்கு வாங்கன்னு அவரும் கூப்பிடல. எனக்கு தெரிஞ்சு பேரரசு அண்ணனே அப்படிதான் நடந்துருக்கீங்க. செல்வராஜ் கூப்பிட்டு பாரு, அண்ணே முக்கியமான விழா வந்துருங்க அண்ணே அப்படின்னா. பெரிய படங்களுக்கு கூட சில நேரங்கள் போக முடியாத சூழல் இருக்கு, சில நேரங்கள் நான் போறதும் இல்லை. சிறிய படங்கள் யாருமே வரலைன்னா நம்பிக்கையா கூப்பிடுங்க, நான் வரேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன். இந்த மேடையில் அதை மறுபடியும் உறுதி பண்றேன். உங்க பட விழாக்கு எந்த ஹீரோக்களும் வரலைன்னா கட்டாயமா நீங்க வந்து வீட்டில் கூப்பிடணும் இல்லை, உங்க பிஆர்ஓட்ட சொல்லி கூப்பிட்டீங்கன்னா போதும். அதனால முடிஞ்சா கட்டாயம் நான் வந்து கலந்துப்பேன். அந்த வகையில் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இந்த வகையில் அதுதான் வந்து, ஏன்னா சிறிய படங்களை நம்ம வந்து தூக்கி விடுறதுக்கான ஆட்கள் இல்லை. இப்போ நான் வரும்போது என்ன தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லை. இப்போ வந்து இந்த பட விழாக்கள்ல என்னை பற்றி பேசணுங்கிறது அவருக்கு அவசியமே கிடையாது. இந்த படம் சார்ந்தா அண்ணன் பேசியிருக்கணும், ஜாகுவார் தங்கம் அண்ணன். ஆனால் சக மனிதர்களை பாராட்டணும், சக மனிதர்களை நம்ம தூக்கி விடணுங்கிற எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். அது ரொம்ப முக்கியம். எல்லாரையும் பாராட்டிட்டாரு இவரு, அவரு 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 கூல் சுரேஷ் வரைக்கும் அந்த மனோபாவம் ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரியான ஒரு விழாக்கள்ல நாம சில விஷயங்கள் எடுத்துட்டு போறதுன்னு ஒன்று இருக்கும். அந்த வகையில மனதார பாராட்டுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கு. நட்பா இங்க இவ்வளவு பேர் கூடியிருக்கோம். ஒவ்வொருத்தரும் பேசும்போது கைதட்டுறது, டைரக்டருக்கா இருக்கட்டும், நம்ம கூல் சுரேஷ்கா இருக்கட்டும், ஹீரோவா இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே கைதட்டு தேட்டரில் வந்து எல்லா மக்களும் பார்த்துட்டு பாராட்டும் போது அங்கதான் ஒரு உண்மையான படம் வெற்றி அடையுது. சிறிய படத்துக்கான அடுத்த துவக்கம் அங்கிருந்து ஆரம்பிக்குது. அதற்கான விஷயங்களை நம்ம இங்கே பிரார்த்திப்போம். அடுத்து Routtu, ரூட்டுங்கிற ஒரு டைட்டிலுக்கு எல்லாருமே ஒவ்வொரு ரூட் சொல்லிட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு ரூட் இருக்கும். நான் ஒரு ரூட்டு போட்டு தான் இங்கே வந்து சென்னையில் போராடி இன்னைக்கு ஒரு ஹீரோவாகி நம்மளும் ஒரு 8 படம் நடிச்சுட்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் கவலைப்படாதீங்க, 4 படம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஏன்னா அவர் அடிக்கடி சொல்லுவார், நீ இப்படியே போயிட்டு இருக்க, படமே நான் நடிக்க மாட்டேங்கிறேன், நீ பாட்டுக்கு இந்த பண்ற அதை பண்ற சமூகம் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கேன்னு. நிறைய பேர் கூட என்ன அடிக்கடி கேட்க மாட்டாங்க, முதல்ல படம் சொல்ற கதை சொல்றதுக்கு முன்னாடி சார் நடிக்கிறீங்களா இப்போ, ஏன்னா நீங்கள் வேற ஏதோ வேலைகள்லாம் மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்க சமூகம் சார்ந்து அப்படின்னு. அது ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு டெல்டா தமிழ்நாட்டுக்கு ஒரே எம்ஜிஆர் தானே, அவர் மட்டும்தானே எப்பவுமே. அதனால எல்லாருமே இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் ஆகணுங்கிற பிரச்சனை தான் பல பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது. ஏன்னா அது சொன்ன உடனே பல விஷயங்கள். இப்போ சமீபத்தில் நண்பர் ஒருத்தர் பேசினார், சினிமாவில் ஏன் இவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா அப்படின்னு கேட்டார். தெரியலங்க. ஏன் இந்த பிரச்சனை யாருமே சால்வ் பண்ண மாட்டேங்கிறாங்க தெரியுமான்னு கேட்டார். தெரியலையே அப்படின்னு கேட்டேன். பிரச்சனையை தீர்த்துட்டா நீங்கள்லாம் வந்து சினிமா பற்றி யோசிக்க மாட்டீங்க, நீங்கள்லாம் அரசியல் பேசிட்டு அரசியலுக்கு வந்துக்கிட்டே இருக்கீங்க, அதனால தான் பிரச்சனையை தீர்க்காமே வச்சிருக்காங்க, நீங்கள் சினிமாவை மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருக்கணும், வேற எதை பற்றியுமே யோசிக்கக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். பக்கத்தில் ஒருத்தர் ஃப்ரெண்டு இருந்தார். அந்த காலம் முடிஞ்சு போச்சு, இப்போ ஒழுங்கா அவங்கள சினிமா பண்ண விடலைன்னா அதனால தான் அவங்க அரசியலே பேசிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு இதெல்லாம் சரி பண்ண சொல்லுங்க அப்படின்னு அவர்கிட்ட போய் சொல்லுங்கன்னு அவர் ஒன்று சொன்னார். இப்போ எல்லாருக்கும் ஒரு Routtu போட்ட மாதிரி இப்போ இந்த படத்துக்கான ஒரு ரூட்டை போட்டு டைரக்டர் ஒரு ரூட்டை போட்டு ப்ரொடியூசர் வந்து தேட்டருக்கு ஒரு ரூட்டை போட வேண்டியது இருக்கு. ஏன்னா இப்போ எலெக்ஷன் வர நேரம் எல்லாரும் வந்து தொகுதி பங்கீடுகள் கூட்டணியை பற்றி பேசுகிறாங்க. இப்போ இந்த ரூட்டுக்கு எந்தெந்த தேட்டர்லாம் கூட்டணி வைக்க போறாங்கிறதா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. யாரெல்லாம் சீட்டு கொடுக்க போறாங்கிறது அடுத்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அடுத்து தயாரிப்பாளர் சங்கத்தில் பல பிரச்சனைகளை தாண்டி இந்த சிறிய படங்களுக்கு தயவு செஞ்சு குரல் கொடுக்கணும். இதை யார் எடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்களோ முறையாக அவங்களுக்கு தேட்டர் கிடைக்கணும். ஏன்னா இருக்கிறவன் மட்டுமே சீட்டை வாங்கி ஜெயிக்க முடியும் அப்படின்னா இல்லாதவன் படம் எடுக்கிறதுக்கான தேவையே இல்லாமல் போயிடும். அதனால இருக்கிறவன் இல்லாதவன் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவருக்குமான சம உரிமையாக தேட்டரில் வந்து படம் கிடைக்கணும் அப்படிங்கிறதா நமக்கு ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா எப்பவுமே இருக்கிறவன் மட்டுமே நம்ம வாழ்ந்துக்கிட்டே போனோம் அப்படின்னா இல்லாதவன் வந்து எப்பவுமே தாழ்ந்துக்கிட்டே போகிறது அப்படிங்கிறது சரியாக இருக்காது. அதிகாரம் பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ண முடியுங்கிற ஒரு மோசமான சூழ்நிலை தமிழ்நாட்டுக்கு வந்துக்கிட்டு இப்போ வந்து வந்திருக்கு. இதில் மிக முக்கியமாக நம்ம அடுத்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்நோக்கியிருக்கோம். தினத்தந்தி இப்போ ஒரு பேப்பர் ஆடு நேற்று பார்த்துருப்பீங்க, ஒரு முழு பக்க விளம்பரம் வந்து பாபி சிம்மாவுடைய ஒரு வெப் சீரிஸ்க்கு வந்து அமேசான் பிரைம் டைம் கொடுத்துருந்தாங்க. இதே இந்த படம் தயாரிப்பாளர் அவர் செய்ய முடியும்னாலே நீங்கள் பண்ண முடியாது, கவுன்சில் அலோவ் பண்ணாது, ஒரு ஃபுல் பேஜ் ஆட் கொடுக்கறதுக்கு அலோவ் பண்ணுறது கிடையாது. ஆனால் அமேசான் பிரைம் டைமுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அப்போது சிறிய படங்கள் மேலும் தற்கொலைக்கு நிகரான ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அமேசான் பிரைம் டைமோ நெட்ஃப்ளிக்ஸோ இனிமேல் பெரிய பெரிய விளம்பரங்களை கொண்டு வருவாங்க, டிவியில் அடித்து தள்ளுவாங்க. இந்த படங்கள் தேட்டருக்கே வர முடியாத சின்ன படங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அபாயகரமான சூழல்ல மறுபடியும் தள்ளப்பட்டிருக்கும். அப்போ அங்கே என்ன நடக்கும்னா அந்த 10 பேர் 15 பேர் படங்கள் தான் தேட்டருக்கு போகும். சில படங்கள்லாம் தேட்டருக்கே போகாது, டைரெக்டாக வந்து கேபிள் டிவியில் போட்டுக்குங்க இல்லை ஆன்லைனில் போட்டுக்குங்கிற ஒரு அவலமான நிலை வரும். அதனால ஊர் ரெண்டு பட்ட அந்த கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்கு.
நம்மெல்லாம் ரெண்டா பிரிஞ்சிருக்கோம், ஆளும் கட்சி எதிர்கட்சி மாதிரி நம்ம சினிமாக்குள்ளேயும் நம்ம வந்து ரெண்டு அணியா எல்லா இடமே இருக்கிறோம். விஷால் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத பற்றி நம்ம ஆராயிறதை விட இங்கே முக்கியமாக ஒன்று சொல்லப்பட வேண்டியது இருக்குது. விஷாலுக்கும் நான் இங்கே வந்து ஒரு விஷயம், ஒரு கோரிக்கை வைக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போது சமீபத்தில் எல்லாருக்கும் தெரியும், தயாரிப்பாளர் சங்கம் ஒரு பெரிய பிரச்சனையை எதிர்கொண்டது. இப்போ தொடர்ந்து வேலைகள் நடந்துட்டு இருக்கு. யார் மேலே தப்பு, இப்போ என்ன நடவடிக்கை எடுக்க போகிறோம், அடுத்து ஷோகாஸ் நோட்டீஸ் அவங்க மேலெல்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வேலைகள் நடந்துட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, ஸ்டெர்லைட்டில் ஒரு பிரச்சனை நடந்தது. நம்ம அரசாங்கம், நம்ம போலீஸு, நம்ம வரி பணம் கட்டுறோம், நம்ம மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு அவங்க அவங்க பிரச்சனையை சொல்கிறாங்க. ஆனால் அவர்கள் மேல் ஒரு வன்முறை கட்டவிழ்த்து விட்டு 13 பேருக்கு மேலே அங்கே இறந்தாங்க. அது மாதிரி ஒரு சூழல்ல நமக்கான பிரச்சனையை நாமளே தீர்த்துக்காம நாமளே அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தீர்வே வராது. ஒரு கும்பல் வந்து தீர்வே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் உட்கார்ந்து நீங்கள் பேசி சரி பண்ணிக்கவில்லை தவறுனால் மிகப்பெரிய பிரச்சனையை தேட்டர் படம் எடுக்கிறவங்களாம் சந்திக்க வேண்டியிருக்கும். வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்கே முதலீடு பண்ணி மொத்த சம்பாத்தியத்தையும் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதுக்கு இப்போவே வந்து அதான் அடிக்கடி நான் நிறைய மேடைகளில் சொல்லியிருக்கேன், தயாரிப்பாளர் சங்கம் ஒரு ஆப்பை உருவாக்குங்க, ஒரு தளத்தை தயவு செஞ்சு உங்களுக்குன்னு உருவாக்குங்க. நமக்கான வலைத்தளங்களை, நமக்கான ஒரு பிஸ்னஸ் செக்டாரை நம்ம உருவாக்கி கட்டமைக்கலை அப்படின்னா மொத்த வியாபாரமும் அங்கே போயிடும். இனிமேல் ஆன்லைனில் தான் உங்களுக்கு படம் பார்க்க போட வராங்க. எவ்ரி டே எத்தனை பேர் படம் பார்க்கணுங்கிறது முதல்ல கட்டமைக்கப்பட்டுரும். அதுலேருந்து ஷேரிங் உங்களுக்கு வரப்போகுது. இதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நோக்கி நம்ம நகரணும். அடுத்த விஷயமாக நம்ம தயாரிப்பாளர் சங்கத்துக்கு விஷாலுக்கு வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, நீங்கள் இனிமேல் எடுக்கிற ரூட்டு வந்து எப்படி இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னா, நாம் எப்படி நடிகர் சங்கத்தில் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து ஒன்று பண்ணோம் அப்படின்னா, இளைய தலைமுறை நாங்கள்லாம் என்ன பண்ணோம்னா, எதிர்த்து ஒரு விஷயத்தை அரசியல் பண்ணி ஜெயிக்க வேணாம், அவர்களையும் அரவணைத்து அன்போடு சேர்ந்து செய்வோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் அங்கே பண்ணோம். அவங்களாம் நம்ம நடிகர் சங்கத்து உறுப்பினர்கள்லாம் அவங்க நம்ம எதிரி கிடையாது, அவங்களும் படம் பண்ணியிருக்காங்க, அவங்களும் ஆர்டிஸ்ட் தான். பிரச்சனைகள் எல்லாருக்கிட்டையும் இருக்கு. அதுக்கான சரியான தீர்வு வந்து சண்டை போடுறதோ நடுவீதிக்கு வந்து நம்ம பேசிட்டு இருக்கிறதோ கிடையாது. அதே போன்று அங்கே ஒரு தவறு இப்போ நடந்திருக்கு, பூட்டு போட்டிருக்காங்க. தவறுக்கு தண்டனை கொடுப்பது மரபா இருக்கலாம், ஆனால் தவறை மன்னித்து வரலாற்றில் இடம் படுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இது இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதை விஷால் ஒரு முடிவை வந்து எல்லாரும் சேர்ந்து அவங்க மேல ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து நடவடிக்கை எடுக்கிறத விட உட்காந்து பேசுங்க, அவங்களுக்கு அரை மன்னிப்பை நீங்க கொடுக்குறோன்னு சொல்லுங்க, அன்னைக்கு அவங்களும் சேர்ந்து உங்களை பாராட்டுவாங்க. ஏன்னா இங்க தவறு செய்வதை திரும்ப மன்னிக்கிறதை விட்டுட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தோம் நமக்குள்ள அப்படின்னா பிரச்சனை தீரவே தீராது. இதை வந்து குறைச்சு நல்ல சினிமாக்கள் எடுப்பதற்கான சின்ன சின்ன முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு இப்போ சினிமாவில். இப்போ சினிமாவை ரீவாம் பண்ண வேண்டிய ஒரு மிக முக்கியமான காலகட்டம். நான் என்ன சொன்ன மாதிரி சிடிலாம் காணாம போயிடுச்சு. இப்போ அடுத்த தொழில்நுட்பத்துக்கு வந்துருச்சு. இந்த டெக்னாலஜி ஆப்லையும் இன்டர்நெட்லையும் படத்தை வந்து இனிமேல் நெட்ஃப்ளிக்ஸ் மாதிரியான ஒரு பெரிய ஒரு செக்டாரில் படத்தை பிஸ்னஸ் பண்ண வேண்டியதாயிடுச்சு. பாம்பேலேருந்து ஆயிரக்கணக்கான வெப்சீரிஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன சின்ன முதலீடாளர் பணத்தை கொடுத்து கரெக்டாக வெப்சீரிஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது இந்த பிஸ்னஸை நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம விழிச்சு கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து Routtu போட்டு கட்டமைக்கிற மாதிரியான ஒரு சூழலுக்கு நம்ம வந்திருக்கு. ஏன்னா வந்து ஓபிஎஸ் தர்ம யுத்தம் பண்ணி அவர் ஒரு Routtu போட்டார், இபிஎஸ் ஒரு ரூட்டை போட்டு சிஎம் ஆயிட்டாரு. அது மாதிரி இந்த படங்களுக்கு சிஎம் ஆன அவர்கிட்ட ஒரு ரூட்டை போட்டு இந்த படத்துக்கான விஷயங்களை பேசிட்டு வந்திருக்கேன்னு சொன்னார் அண்ணன். ஸோ அது மாதிரி சினிமாவுக்கான ஒரு ரூட்டை நம்ம எல்லாரும் போட்டு யார் ஆட்சியில் வச்சாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு சினிமாவை வாழ வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியை நம்ம மேற்கொள்ளணும். அதே மாதிரி எலெக்ஷன் வரப்போது நீங்கள் யாருக்கு ரூட்டை போட்டு யாருக்கு ஓட்டை போடணுங்கிறத முடிவு பண்ணி ஓட்டை போடுங்க. ஸோ அதனால் இந்த Routtu படத்துக்காக வந்த அனைவரும் சரி, இந்த பத்திரிகை ஆளருக்கு முக்கியமான ஒரு கோரிக்கை, மக்கள்கிட்ட கொண்டு இந்த படத்தை சேருங்க. ஏன்னா நீங்கள் சேர்க்கலைன்னா இந்த படம் போய் சேராது. ஏன்னா அந்த படத்தில் பெரிய நடிகர்கள் நடிக்கலை, இவர்கள் நாளைக்கு பெரிய நடிகர்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ திறமையை அங்கீகரித்து கொண்டு போய் சேர்க்கிற முயற்சியை ஊடகங்கள் உங்கள் கையில் அந்த பொறுப்பு இருக்குது, தயவு செஞ்சு செய்யுங்க என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.